ஆன்மநேய உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நஞ்சில்லா உணவு, இயற்கை உணவை பற்றி பார்க்க போகிறோம். இயற்கை உணவு எவ்வளவு முக்கியம் அப்படின்னா, நம்ம சுத்த தேகம் பெறுறதுக்கு இயற்கை உணவு ஒரு இன்றியமையாததாக இருக்குது. பூச்சிக்கொல்லி மருந்துகளை பயன்படுத்தி பூச்சிகளை கொன்று நம்ம அந்த அரிசியையும் அந்த பழங்களையும் காய்கறிகளையும் உண்ணும்போது நம்மளும் கொல்லாமையை பின்பற்றாமல் தான் இருக்கோம். நம்ம சுத்தமான உணவு, சுத்தமான காற்று, சுத்தமான நீர் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் அப்படின்னு தினமும் நம்ம இறைவன்கிட்ட விண்ணப்பம் வச்சுட்டு தான் இருக்கிறோம். மரபணு மாற்றப்பட்ட உணவுகளையும் நிறைய பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்கப்பட்ட காய்களையும் கனிகளையும் நம்ம சாப்பிட்றதுனால தான் நமக்கு நிறைய நோய்கள் வந்து நம்ம இன் இன்னைக்கு அன்றாடம் நம்ம அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறோம். எடுத்துக்காட்டுக்கு கேன்சர், ஆட்டிசம், குழந்தையின்மை, இந்த மாதிரி பல நோய்கள் இதுக்கு தான் காரணம். அப்போ பூச்சிக்கொல்லிக்கு பதிலாக இயற்கையான பூச்சி விரட்டிகளை அடித்து நம்ம இயற்கை விவசாயம் பண்ணோன்னா தான் நம்ம இயற்கையாக நம்ம சன்மார்க்கத்தை கடைப்பிடிக்கிறோம்னு அர்த்தம். சன்மார்க்கத்தார் அனைவரும் விவசாயம் செய்ய முன்வர வேண்டும். நஞ்சில்லாத உணவை இந்த உலகுக்கு கொடுக்க வேண்டும். தங்களால் முடியாவிடினும் தங்கள் குழந்தைகளுக்காவது இந்த இயற்கை விவசாயத்தை கற்றுத்தர வேண்டும். இதுவே பெரிய தர்மமாகும், பெரிய ஜீவகாருண்யமாகும். இந்த அவசர உலகத்தில் அவசர அவசரமாக வெந்தும் வேகாமல் அரைகுறை உணவை எடுத்துக்கொண்டு பள்ளி, கல்லூரி, வேலைக்கு நம்ம சென்று கொண்டிருக்கிறோம். பணம் சம்பாதிப்பதே நல்ல உணவு உண்ணத்தானே, ஆரோக்கியமாக வாழத்தானே. அதுவே தடைப்பகும்போது என்ன செய்து நமக்கு என்ன பிரயோஜனங்க? உடல் நல குறைபாடு வரும்போது அந்த குறைபாடை சரி பண்ணுறதுக்கு நம்ம டாக்டர்கிட்ட போகிறோம், அங்கே மருந்து வாங்கி சாப்பிட்றோம், அந்த நோயை குணப்படுத்துகிறோம். ஆனால் அந்த நோய் உருவாகிறதுக்கு காரணமான அந்த உணவை நம்ம தவிர்த்தோமா, இல்லை அந்த உணவை நம்ம சரி செய்து சாப்பிட்டோமானா அது கேள்விக்குறி தான். அதனால தான் எல்லா நோயும் திரும்ப திரும்ப நமக்கு வந்துக்கிட்டே இருக்குது. குழந்தைகள் அனைவரும் விவசாயத்தை பற்றி கண்டிப்பாக ஒரு கட்டாய பாடமாக அமைத்து படிக்க வேண்டும். அனைத்து குழந்தைகளும் விவசாயம் பற்றியும் நம் உணவு எப்படி இருக்குது என்பதையும் நஞ்சில்லா உணவைத்தான் நம்ம சாப்பிட்றோமா என்பதையும் தெரிந்து உணவு உண்ண வேண்டும். நம்ம சாப்பிட்றது உயிருள்ள உணவா இல்லை உயிரற்ற உணவா? பீஸா, பர்கர் இந்த மாதிரி சாப்பிட்ற எந்த உணவுலுமே உயிர் இல்லை. மண்ணில் திரும்ப விதைச்சா அதில் உயிர் முளைக்காது. ஆனால் நம்ம சாப்பிட்ற மாம்பழத்துலேயோ இல்லை காய்கறிகளையோ திரும்ப நம்ம மண்ணில் விதைச்சி வைக்கும்போது அந்த விதை மறுபடியும் நமக்கு முளைக்குது. அதை அவங்களுக்கு புரிய வைக்கணும். அதுலேயும் காய்கறிகளை ஹைப்ரிட் காய்கறிகளாகவும் ஹைப்ரிட் பழங்களாகவும் உண்ணாமல் மரபு சார்ந்த நல்ல ஆரோக்கியமான உணவுகளை நம்ம மருந்தடிக்காத அந்த காய்கறி கனிகளை எடுக்கும்போது ஆரோக்கியம் கண்டிப்பாக மேம்படும்.
திருக்குறள்: திணற் பொருட்டால் கொல்லாது உலகினில் யாரும் விலை பொருட்டால் ஊன்றறுவாரில். பொருள்: புலாலைத் தின்னும் பொருட்டாக உயிர்களை உலகத்தார் கொல்லாதிருந்தால் எவரும் விலைப்படுத்தும் பொருட்டாக உயிரைக் கொன்று ஊனைத் தரமாட்டார்கள்.
இறைச்சி திங்காமல் இருந்தோம்னா விலைக்காக வந்துட்டு பிறர் வந்துட்டு கொல்ல மாட்டாங்க, கொன்று விற்க மாட்டாங்க.
கொல்ல மாட்டாங்க.
நம்ம திணற் பொருட்டால் தான் விலை பொருட்டாக விற்றா விற்கிறாங்க அப்படின்னு.
நம்ம என்ன சொல்லுவோம், முதல்ல அவன் கடையை நிறுத்தட்டும், நான் சாப்பிட்ற நிறுத்துவோம். அவன் வேற பொழப்ப பார்த்து போயிட்டு இருப்போம்.
யாதெனில் சொல்லாமை கொளல்
ஆம்பளை தீர்ந்துருச்சுங்களா?
பிறவினை எல்லாந் தரும்.
சேலம் மரபு சந்தைக்கு போயிருந்தோம். அங்கே சிறப்பு என்னென்னா, முற்றிலுமாக இயற்கை சார்ந்து கெமிக்கல் எதுவும் சேர்க்கப்படாத விதைகளையும் உணவுகளையும் இங்கே விற்பனை செய்து கொண்டிருக்கிறாங்க.
வறுமையா வரலீங்களா?
அங்கே தனித்தமிழ் இறைவழி ஒரு குறளும் அதன் பொருளும் படித்து ஒரு அருளமுதம் உண்ணவாரி. இந்த குறளையும் அதன் பொருளையும் உணர்ந்து படித்தவர்களுக்கு ஏகப்பட்ட மாற்றம் ஏற்பட்டு அங்கே புலாலை தவிர்க்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குறாங்க.
பொருட்டால் ஊன்றா பொருள் புலாலை தின்னும் பொருட்டாக உயிர்களை உலகத்தார் கொல்லாதிருந்தால் எவரும் விலைப்படுத்தும் பொருட்டாக உயிரை கொன்று ஊனை தரமாட்டார்கள். இதுக்கான அர்த்தம் வந்து நம்ம ருசிக்காக ஒரு நாள் அசைவ உணவு சாப்பிட்றோம், அதுக்காக பல உயிர்களை வந்து கொல்றோம். அங்கதான் வந்து வன்முறை ஆரம்பிக்குதுன்ற மாதிரி சொல்ல வரேன்னு நினைக்கிறேன்.
என்ன பொருள்னா, நம்ம நம்ம திங்கிறதுனால தான் ஒருத்தர் வந்துட்டு விலைக்கு கொடுக்கறதுக்காக வெட்டி கொல்றாரு ஒரு
ம் வெட்டி கொல்றாங்க. அப்போ அங்கே ஸ்டாப்.
அப்ப நம்ம இங்க விட்டுட்டோம்னா அவங்க அங்க விட்டுருவாங்க, வேற தொழில் பார்த்து போயிடுவாங்க.
ஆ வேற தொழில் பார்த்துட்டு போயிடுவாங்க.
அம்மா வந்துட்டு ஒரு ஒரு நாலு வாரத்துக்கு முன்னாடி படிச்சவங்க அடுத்த வாரம் நிக்கிற நிறுத்திடுறேன்னு சொன்னாங்க, இப்ப நிறுத்திட்டாங்க.
ம் சரி சரி, நன்றி.
இதன் சிறப்பு என்னன்னா, அங்கே வந்து அந்த திருக்குறளை படித்து அந்த பொருளை உணர்ந்து சொல்லும்போது அவங்களுக்குள்ள ஏதோ மாற்றம் ஏற்பட்டு அங்கே அந்த
நீங்க சிறப்பா தமிழ் படிச்சீங்க. தமிழ் முறையா படிச்சீங்களா?
தம்பி பீர்க்கங்காய் வாங்கிட்டு போவா.
மாமிசத்தை உண்றதை நிறைய பேர் நிறுத்திட்டு வராங்க.
ஆ வாங்கிக்கலாம்.
இது
எடுத்து வச்சிருங்க.
நீங்க காய் ஏதாவது வாங்கினா இங்க வந்து ம்
மிகப்பெரிய சிறப்பான ஒன்றாகும். அதற்கு எடுக்க எடுத்துக்காட்டு தான் இந்த அம்மா.
நாலு
வச்சிருக்கேன்.
ரெண்டு பேர் கணவன் மனைவி ஒரு பாப்பாவோட இருந்தாங்க. நாங்கள் இப்போ கறி சாப்பிட்றத விட்டுட்டோங்க, இங்கே வந்து கடல மிட்டாய் சாப்பிட்டோம், திருக்குறள் படித்தோம், அதுலேருந்து விட்டுட்டோங்க அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து எனக்கு ஒரு சந்தோஷம், நம்மள மாதிரி அவரும் விட்டுட்டாங்க அப்படின்னு.
சிறப்பு சிறப்பு சிறப்பு.
நம்ம ஆக்கத்தை நோக்கி செல்கிறோமா இல்லை அழிவை நோக்கி செல்கிறோமா? சுத்த உணவு இல்லாமல் சுத்த தேகம் எப்படி அடைய முடியும்? நம்ம குழந்தைகளுக்கு தமிழை பற்றி புரிய வைக்க வேண்டும். தமிழ் சார்ந்த விவசாய பற்றியும் மரபு சார்ந்த வாழ்க்கையை பற்றியும் அவங்களுக்கு தெரியப்படுத்தணும்.
அது இட்லி, பூங்கார் அரிசி இட்லி.
எதுங்கய்யா?
அது அது
என்ன அரிசி?
பூங்கார் அரிசி, காட்டு மல்லி.
ஓ,
அது
அருமை அருமை.
இது வந்து.
இந்த விதைகள் எல்லாம் தங்கம் போல நம்ம தாங்க வேண்டிய ஒன்று. தங்கம் கூட கிடைக்கும், ஆனால் இந்த மாதிரி மாசற்ற விதை கிடைப்பது மிகவும் அரிதாகும். டாக்டர் சிவராமன் அவர்கள் சொல்கிறாங்க, உங்களோட சந்ததி அழிவை உங்கள் கண் முன்னே பார்ப்பீங்க. இப்போ உலகத்துக்கு தேவைப்படுற மிகப்பெரிய ஜீவகாருண்யம் இதுதான். சுத்தமான உணவை உற்பத்தி செய்து அதை தானும் உண்டு மற்றவருக்கும் கொடுத்து நோயில்லா உலகை உண்டு பண்ணுகிறோம். மிகப்பெரிய தர்மமாகும். இப்போ நாம் குழந்தைகள் கற்றுக்க வேண்டியது எதுவுமே உபயோகமானது அல்ல. நம்மளோட மண் நல்ல மண்ணாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மண் நல்லா இருந்ததுன்னா அந்த விதை நல்லா இல்லைனாலும் அந்த விதையை அந்த நல்ல மண் மாற்றிவிடும். நாம் எல்லாருமே இயற்கைக்கு திரும்பணும். பற்பொடியிலேருந்து, பால்லேருந்து, தயிர்லேருந்து, இந்த விதைகள்லேருந்து, ஷாம்பு, சோப்பு, இது எல்லாமே இயற்கைக்கு திரும்பி இந்த கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறதை நம்ம நிறுத்திட்டு எப்போ நம்ம இயற்கை சார்ந்த இந்த வாழ்க்கையை நம்ம வாழ ஆரம்பிக்கிறோமோ அப்போ தான் நம்ம நோய் இல்லாத ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்வோம். பயோவார் போய் இப்போ ஆல்ரெடி ஒரு ட்ரேட் வார் ஆரம்பிச்சாச்சு. வெளிநாட்டு பொருட்களை தவிர்த்து நம்மளோட இயற்கை சார்ந்த மரபு வாழ்க்கைக்கு திரும்புவோம்.
சன்மார்க்கத்தர் அனைவரும் விவசாயம் செய்ய முன் வர வேண்டும். அவங்களோட குழந்தைகளை விவசாயத்துக்கு படிக்க வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் பூச்சி கொல்லியை தவிர்த்து பூச்சி விரட்டியை பயன்படுத்தி நஞ்சில்லா உணவை இந்த உலகுக்கு கொடுக்கறது மூலயமா நம்ம செய்கிற ஒரு தொழிலே தர்மமாக்கி நம்ம சன்மார்க்கத்தை மேலேத்தணும். பஞ்சபூதம் நம்மளை காப்பாற்றுறது போய் இப்போ நம்ம பஞ்சபூதத்தை காப்பாற்றுற அளவுக்கு நிலைமை வந்துருச்சு. இந்த சுற்றுப்புறத்தை நம்ம சுத்தமாக வச்சுக்கொள்ளணும். ஏன்னா இந்த என்வைரான்மெண்ட்டில் நம்ம சுத்தமான காற்று, சுத்தமான நீர், சுத்தமான உணவு இருந்தால் தான் நம்மளும் சுத்தமாக நம்ம உடம்பையும் வச்சுக்க முடியும். சுத்த தேகம் அடையிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். என்னதுங்க அது?
இது கருப்பு கவுனி உருண்டை.
ம்.
கருப்பு கவுனி மாப்பிள்ளை சம்பா. நீர் உருண்டைன்னு சொல்லுவோம்.
கருப்பு கவுனி மாப்பிள்ளை சம்பா ரெண்டு சேர்த்தா?
ரெண்டும் சேர்ந்து நீர் உருண்டைன்னு சொல்லுவோம். மூணு மணி நேரம் ஆகும் செய்யறதுக்கு.
ம்.
ஆவியில் வைக்கணும், கிளறி ஆவியில் வைக்கணும். இது முளைக்கட்டின பயிரில் உருண்டை. பச்சை பயிறு, கொள்ளு, தட்டைப்பயிறு இதெல்லாம் போட்டு புதினா இலை போட்டு தூதுவளை சட்னி போட்டு கலந்து உருண்டை பிடிச்சி ஆவியில் வைக்கணும்.
ஓ, சூப்பர் சூப்பர்.
இது ரெண்டு மணி நேரம் ஆகும்.
இங்கே பாருங்க கௌதம், இங்கே பாருங்க சாமி. கருப்பு கவுனி உருண்டை. இது வந்து கருப்பு கவுனியும் மாப்பிள்ளை சம்பாவும் போட்டு உருண்டையாம்.
ம்.
இது வந்து முளைக்கட்டின பயறு.
முளைக்கட்டின பயிரில் உருண்டை. அப்புறம் புட்டு இருக்குது, கொழுக்கட்டை அதெல்லாம் முடிஞ்சிருச்சு.
ம்.
இதுக்கு பிரண்டை சட்னி கொடுப்போம் சாப்பிட. அப்புறம் இது வந்து நன்னாரி வேர், நன்னாரி வேர், இளநீ, சப்ஜா இதெல்லாம் போட்டு கொடுக்குறது.
ம்.
அதுக்கப்புறம் நாட்டு அத்திப்பழத்தில் ஜூஸ் இருக்குது.
ம்.
அப்புறம் கொள்ளு முடக்கத்தான் சூப் இருக்குது, கத்தாழை மோர் இருக்குது, சிறுதானியத்தில் கூழ்.
கத்தாழ மோரா?
இது வந்து உலர்பழ, இது வந்து உலர்பழ உருண்டை, உலர்பழம், ட்ரை ஃப்ரூட், ட்ரை ஃப்ரூட்ஸ் இது வந்து சிறுதானிய உருண்டை, பருப்புளுந்து, பச்சை பயிறு இதெல்லாம் போட்டு பண்ணுறது.
என்ன பழம்? உலர்பழம். ஓ, ட்ரை ஃப்ரூட்ஸு. ம் ம் ம்.
இது வந்து தொக்கு, பிரண்டை தொக்கு, கோவக்காய் தொக்கு, மாயிஞ்சி தொக்கு.
ம்.
இது வந்து அமுக்குரா சூரணம், அஷ்டச்சூரணம். இது மூலிகை தேநீர், கேஸ் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு.
ம் ம் ம்.
அது கருப்பட்டி இஞ்சி மிட்டாய். இஞ்சி மிட்டாய் ஒயிட் சுகரில் பண்ணுவாங்க இல்லையா, அதில் பண்ணுறது.
இது வந்து பனங்கிழங்குல சத்து மாவா?
சத்து மாவு, பனங்கிழங்கும் சிறுதானியம் ரெண்டும் கலந்து. வெறும் பனங்கிழங்கு சாப்பிட்டா வயிறு கட்டும், அதனால சிறுதானியம் யூஸ் பண்ணி பண்ணுறது.
ஓ.
இது வந்து தேன் மெழுகு இருக்கு இல்லைங்களா, அதில் செய்கிற தைலம், பீ வேக்ஸில் பண்ணுறது.
ம்.
இது வந்து ஜாயிண்ட் பெயினுக்கு, இது ஜாயிண்ட் பெயினுக்காக பண்ணியிருக்கோம்.
ஓ, லிப் பாம் மாதிரி.
ஓ!
ஓ, சரி சரி.
கோல்டு காஃபு, ஆமாம்,
அந்த இது போட்டு பண்ணியிருக்கீங்க. ஆ சரி, சரி, சரி.
இது அந்த இது காமிக்கிறீங்களா?
கோல்டு காஃபு இந்த மாதிரி.
மோர் சொன்னீங்களா? என்ன மோர் சொன்னீங்க?
இது கத்தாழை மோர், அது முடிஞ்சிருச்சு.
கத்தாழ மோர். ஓ, சரி சரி சரி.
இதில் வந்து கருப்பட்டி உளுந்தங்களி இருக்குது. நம்ம இது முடிஞ்சிருச்சு இந்த டைமில்.
சரி சரி.
இது வந்து சிறுதானியத்தில் கூழ்.
கூலா?
ஆமாம்.
இது ஆம்லா, நெல்லிக்காய் பவுட்ரு, பீட்ரூட்டு, திருப்பலா, அடக்கா.
ம்.
இது சாப்பிட்டா உங்களுக்கு மோஷன் ஃப்ரீயாக போகும்.
ஓ.
இது வந்து ஆவாரப்பூ டீ பர்பஸ். இது வந்து லெமன் கிராஸ் டீ பர்பஸ்.
ம் ம்.
இது வந்து தண்ணியில் போட்டு குடிக்கிறது.
ம் ம்.
இது வந்து ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது.
இது இது மட்டும் தண்ணியில் குடிக்கிறது.
இதுவும் தண்ணியில் போடலாம், இதுவும் தண்ணியில் போடலாம்.
தண்ணியில் போடணும்.
இது நன்னாரி ரூட்டு, இது பதிமுகம். இது வந்து ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது.
ஓஹோ. ஓ.
இது வந்து லாவெண்டர் பட்ஸு, ரத்தன் சாட்டு, ரோஸ்மெரி.
ம். ம் ம் ம். ம்.
இது மூணுமே வந்து உங்களுக்கு தேங்காய் எண்ணெயில் கொதிக்க வச்சு நம்மள அப்ளை பண்ணோன்னா நல்ல ஹேர் க்ரோத் ஆகும்.
ம். ம் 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 ம்.
ரோஸ்மெரி.
ரோஸ்மேரி.
ம் இது வெட்டி வேர் தண்ணியில் போட்டு குடிக்கிறது.
வெட்டி வேர். ம்.
தேங்காய் எண்ணெயில் போட்டும் நம்ம ஹேருக்கு.
ம்.
பாத்திங் பவுடர் உமன்ஸ்க்கு, பேபிக்கு.
ம்.
ஹைபிஸ்கஸ்ஸு, மஞ்சுஸ்தான். இது வந்து ஜாமுன் சீட் பவுடர், அதாவது நாகப்பழ விதையை வந்து பவுடராக பண்ணுறோம்.
நாவல் பழம் நாவல் பழம் வந்து. ம். ம்.
சுகர் பேஷண்ட் எல்லாம் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது.
சரி. சோப்பும்.
சன்மார்க்கத்தவர் மட்டும்தான் இந்த இயற்கை சார்ந்த வாழ்க்கையை வாழணுமானா அப்படி இல்லை. இந்த மரபு சார்ந்த வாழ்க்கையை எல்லாருமே வாழணும், எல்லாருமே பின்பற்றணும். இந்த உலகம் துவங்கும் போதே சுத்த சன்மார்க்கம் தான் முதல்ல இருந்தது. அப்புறமா தான் நம்ம செய்த தவறுகளால் எல்லாமே ஆனதாக சொல்கிறாங்க வள்ளல் பெருமான். அனைவருமே இந்த இயற்கை சார்ந்த மரபு சார்ந்த தற்சார்பு வாழ்க்கையை பின்பற்றணும். ஆனால் சாகா கல்வி பயின்று கொண்டிருக்கும் நம்ம எல்லாம் சாகாதவனே சன்மார்க்கின்னு சொல்லும்போது இந்த மருந்தடிச்சு பயன்படுத்துகிற மரபு இல்லாத அந்த உணவை விடுத்து நம்ம இந்த இயற்கை சார்ந்த வாழ்க்கையை நம்மளே துவங்க ஆரம்பிக்கணும். இறந்தவரை எழுப்பும்போது அரற்றுகின்றீர் உலகில் இரவாத பெரும்பரம் நீ ஏன் பெறமாட்டீர்னு கேட்குறாங்க. அப்போ இரவாத பெரும்பரம் பெறத்துக்கு நம்ம இந்த உடம்பை நோய் இல்லாத ஒரு நல்ல ஒரு சுத்த தேகமாக நம்ம ஆக்கணும். அப்போது நாம் மட்டும் இந்த நோய் இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்தால் பத்தாது. ஒருமையுடன் நம்ம அனைவருக்கும் இந்த நோய் இல்லாத வாழ்க்கையை நம்ம கொடுக்கறதுக்கு இது பெரிய ஒரு தர்ம செயலும் ஜீவகாருண்ய செயலாகவும் இது மாறும். ஏன்னா நம்ம மனிதர்களுக்கு என்ன உணவை சாப்பிட்றோன்றதே தெரியலை, எதனால் நோய் வருதுன்னு நமக்கு தெரியலை. நோய் வந்த பிறகு டாக்டர்கிட்ட போய் அந்த நோயை சரி பண்ண தான் பார்க்குறோமே தவிர நோய் உண்டாவதற்கான காரணத்தை நம்ம பார்க்குறதே இல்லை. அப்போது நம்ம உணவும் இந்த சுற்றுப்புறல் சூழலும் தான் நம்ம நோய் உண்டாகிறதுக்கு மிகுந்த காரணமாக இருக்குது. இங்கே பேசிக்கே தவறாக இருக்குது. பூச்சிக்கொல்லி மருந்து அடித்து இந்த உயிர்களை கொன்று அது மூலியமாக மரபு இல்லாத நம்ம அரிசியை உற்பத்தி செஞ்சு அதில் நம்ம பசி ஆற்ற வைக்கும் போது அது எப்படி உணவாகும், அந்த பசி எப்படி தீரும், அது எப்படி ஜீவகாருண்யமாகும்? அப்போது இது எல்லாத்தையுமே மாற்றக்கூடிய சக்தி நமக்கு தான் இருக்குது. ஏன்னா நாம தான் இது எல்லாத்தையுமே கெடுத்து விட்டோம். அப்போ நாம தான் இதை சரியும் செய்யணும். அடுத்து வர சந்ததியர்களுக்கு நம்ம என்ன விட்டு வைக்க போகிறோம் இங்கே? வாங்க அனைவரும் இயற்கை சார்ந்த உலகத்தை உண்டாக்குவோம், மரபு சார்ந்த வாழ்க்கையை வாழ்வோம். அடுத்து வர நம்ம சந்ததியர்களுக்கும் இயற்கை சார்ந்த வாழ்க்கையை சொல்லிக் கொடுப்போம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் குவலயம் எல்லாம் ஓங்குக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நன்றி நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்கவே. பெரும் தயவு.